எல்லோருக்கும் இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாளைக்கு மாசி மாச தேய்பிறை ஏகாதசி. ஏகாதசி என்பது வைஷ்ணவர்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே ரொம்ப உயர்ந்த நாள். எம்பெருமானை நினைத்து நினைத்து அவனை போற்றுவதற்காகவே ஏற்பட்ட நாள். ஒரு அழகா சொல்லுவாங்க, கங்கையை விட சிறந்த தீர்த்தம் இல்லை, அம்மாவை விட சிறந்த உறவு கிடையாது, எம்பெருமானை விட சிறந்த தெய்வம் இல்லை, சாலக்கிராம பூஜையை விட சிறந்த பூஜை இல்லை, துளசியை விட சிறந்த ஒரு புஷ்பம் கிடையாது. அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே வரும்போது ஏகாதசியை விட சிறந்த விரதம் கிடையாது அப்படி என்று ஏகாதசி விரதத்தை அவ்வளவு உயர்த்தியாக பேசுவார்கள். அந்த ஏகாதசி அதுவும் மாசி மாசம், மாசி மாசத்துல பாத்தீங்கன்னா அந்த கும்ப மாசம் என்று சொல்லக்கூடியது. அந்த கும்ப மாதமாகிய மாசி மாதத்தில, அதுலதான மாசி மகமெல்லாம் வருது. அப்படிப்பட்ட ஒரு மாதத்திலே வருகின்ற ஒரு ஏகாதசி என்பதனாலே இந்த ஏகாதசிக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு ஏற்றம் இருக்கு. எல்லா ஏகாதசிக்கும் ஏற்றம் தான், ஒண்ணு ஒண்ணுக்கும் ஒரு ஒரு கதை இருக்கு. இந்த ஏகாதசிக்கு ஒரு பெயரை வச்சிருக்கிறாங்க. இந்த பெயர் கூட கொஞ்சம் முன்ன பின்ன மாறி இருக்கும். இதுக்கு ஷட் தில ஏகாதசி. திலம், திலம் என்ன எள்ளுன்னுட்டு அர்த்தம். அதாவது இந்த நாளிலே எள் எடுத்து நம்ம தானம் பண்ணலாம், எள்ளை உடம்புல தேய்ச்சிக்கிட்டு குளிக்கலாம், எள் எண்ணெயை உபயோகப்படுத்தலாம், எள் ஹோரை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, எள் சாதம், அந்த பிரசாதமா செஞ்சு நிவேதனம் பண்ணலாம், அதை சாப்பிடலாம், எள் தானம் பண்ணலாம். இப்படி எள் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு ஏகாதசி என்கிறதுனால இதுக்கு இப்படிப்பட்ட பேர் இருக்கு. ஒரு பெரிய பரம பக்தை அவங்க ஒரு தரம் ஒரு தப்பு பண்ணிட்டாங்க. என்ன பண்ணாங்கன்னா, அவங்க எல்லாம் வாரி வாரி கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்ற அந்த அம்மையார் ஒரு தடவை என்ன பண்ணாங்கன்னா, ஒரு பெருமாள் சோதனை பண்றதுக்காக வர்றார். வந்து பிக்ஷான் தேகின்னுட்டு அவர் வீட்டுல பிச்சை எடுக்க போகும்போது அந்த அம்மா பிச்சை போடலையே. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பிடி மண்ணை எடுத்து அந்த பிச்சை பாத்திரத்துல போட்டுட்டாங்களாம். அவர் பேசாம போயிட்டாரு. அதுக்கப்புறம் காலக்கிரமத்துல மரணம் அடைஞ்சிட்டாங்க. மரணம் அடைஞ்ச உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்க நிறைய தானம் பண்ணி, ஒரு பெரிய விஷயம் இதுல நுட்பமான விஷயம் என்னன்னா, நல்லது செஞ்சா அதற்குரிய பலன் கிடைக்கும், கெட்டது செஞ்சா அதற்குரிய பலனும் கிடைக்கும். நம்ம என்ன பண்றோம், 4 நல்லது பண்ணிட்டு ஒரு கெட்டது பண்ணா 4 நல்லது ஒரு கெட்டது, ஆக 3 நல்லது நடக்கும்னுட்டு கழிச்சுக்கிறதெல்லாம் கிடையாது. 4 நல்லது பண்ணா 4 விஷயம் அற்புதமா அவங்களுக்கு நன்மை தான் நடக்கும். ஆனா இந்த கெட்டது ஒண்ணு பண்ணதுக்கான தண்டனையும் அவர்களுக்கு உண்டு என்றுதான் சாஸ்திரம் சொல்லுகிறது. எப்படி நல்ல பலனை 4 தரம் அனுபவிக்கிறோமோ அதே மாதிரி கெட்ட பலனையும் ஒரு தரம் அனுபவிச்சுதான் ஆகணும். அதனால்தான் பெரிய ஆளுங்களுக்கு கூட எத்தனையோ சந்தோஷங்களுக்கு நடுவிலே ஒரு சங்கடமும் வந்து விடுகிறது.
அதனால இவங்களுக்கு போனோம்னா நல்ல பொன் மாளிகை எல்லாம் இருக்கு, பெரிய நவரத்தினங்களாலே இழைக்கப்பட்ட மாளிகை இருக்கு. ஆனா எத்தனை நேரம் வந்து அந்த பொன் மாளிகையில உட்கார்ந்து இருக்க முடியும்? ஒரு 4 மணி நேரம் உட்காரலாம், அதுக்கப்புறம் பசிக்க ஆரம்பிச்சிடும் இல்லையா? பசிக்கு என்ன சாப்பாடு சாப்பிடுறது? அங்க பார்த்தா ஒரு தானியமும் இல்லை. இதுல ஒரு நுட்பமான கருத்து இருக்கு. இது மறைமுகமா சொல்லப்பட்ட ஒரு கருத்து என்னன்னா, என்னதான் நீங்க பொன்னும் பொருளும் இருந்தாலும் கூட இந்த மனிதனுக்கு தேவையானது ஒரு வாய் சாப்பாடு தான். பசிக்கின்ற பொழுது, ரொம்ப பசிக்கின்ற பொழுது, உயிரே போயிடுற மாதிரி பசிக்கின்ற பொழுது அவன்கிட்ட வந்து நீங்க ஒரு 2 பவுன் எடுத்து கொடுத்து இதை வச்சுக்கோ அவனுடைய பசி போயிடும்னா அந்த பவுனை எடுத்து வாயில வச்சுக்கிட்டா பசி போவாது. அது விலை அதிகம்தான். இன்னைக்கு பவுன் 40,000 45,000 விற்கிது, விலை அதிகம்தான். ஆனா பசிக்கின்ற நேரத்திலே அந்த பவுனை எடுத்து வாயில வச்சுக்கிட்டா பசி போவோமா? போகாது. அப்போ அந்த பொன்னை விட உயர்ந்தது எது என்று சொன்னால் ஒரு வாய் சாப்பாடு. ஒரு வாய் சாப்பாடு. அதை சுட்டி காட்டுறதுக்கு தான் நீங்க பொன்னை தானம் பண்ணிருக்கலாம், எதை ஏதாவது தானம் பண்ணிருக்கலாம். ஆனா வந்தவருக்கு மண்ணில் அள்ளி போட்ட, அதனாலதான் வயிற்றுல மண் அள்ளி போடக்கூடாதுங்கிறது ஒரு பழமொழி இருக்குது இல்லையா, வயிற்றுல மண் அள்ளி போடக்கூடாது. இந்த ஏகாதசி கதையில இப்படிப்பட்ட ஒரு நுட்பமான கதை இருக்கு. போட்டுட்டாங்க, அது போயிடுச்சு. அப்புறம் அதுக்கு என்ன பிராயச்சித்தம் பண்ணியாச்சு, தெரியாம பண்ணியாச்சு, என்ன பிராயச்சித்தம்? அப்போ ஒரு பிராயச்சித்தம் அவங்களுக்கு சொல்லப்பட்டது. இதை பாருங்க, சில தேவதைகள் எல்லாம் வந்து உங்க வீட்டை கதவை தட்டுவாங்க. அப்ப நீங்க அவங்களை கதவை திறக்காதீங்க. இந்த ஏகாதசி மாசி மாத தேய்பிர ஏகாதசி, ஷட்தில ஏகாதசி, அந்த கதை, அந்த பெருமையை சொல்ல சொல்லுங்க. அவங்க சொன்ன பிறகு கதவை திறங்க நாங்களும். இதே மாதிரி இவங்க கதவை தட்டுனாங்க, கதவை திறக்கல. ஆனா உள்ள இருந்து குரல் கொடுத்தாங்க, இதை பாருங்க, இந்த ஏகாதசியினுடைய பெருமையை நீங்க பேசுனீங்கன்னா நாங்க கதவை திறக்கிறோம். அப்புறம் அந்த தேவதைகளெல்லாம் அந்த ஷட்தில ஏகாதசியினுடைய பெருமையை பேச கதவை திறந்தாலும் அந்த பெருமையை பேசியதாலே இவளுடைய பாவம் எல்லாம் அழிந்து போய் அங்கே அற்புதமான தானியங்கள், உணவுகள் எல்லாம் கொட்டி கிடந்தன, பசியாறினாள் என்பது ஒரு கதை. இது ஏகாதசியினுடைய ஒரு கதை. இப்ப ஏகாதசியை பத்தி சொல்லும்போது ஒரு நுட்பமான கருத்து. ரொம்ப பேர் என்ன நினைக்கிறோம், அன்னைக்கு பட்டினியா இருந்துட்டா போறோம்னு நினைக்கிறோம். எது பட்டினி, எது உபவாசம், எது விரதம்? ததாமி எதத் பிரதம் மம என்று சொன்னா விரதம் என்ன வைராகியம், சங்கல்பம் அர்த்தம். அதே மாதிரி உபவாசம்ங்கிறது, வாசம் என்ன வசித்தல், உப என்ன அருகில் வசித்தல். பெருமாள் கிட்ட வசிக்கணும். பெருமாள் கிட்ட வசிச்சாதான் அதுக்கு உபவாசம் என்ன பேரு. சாப்பிடாம இருந்துட்டு நீங்க சினிமா பார்த்தாலோ வேற ஏதாவது வாட்ஸ்அப்ல தேவையில்லாத செய்திகள், மனதை கெடுக்கக்கூடிய செய்திகளை தள்ளி கொண்டிருந்தாலோ, இல்லாட்டி சுவாரஸ்யமான செய்திகளை தள்ளி கொண்டிருந்தாலோ, நீங்க சாப்பிடாம இருக்கிறத மட்டும் வச்சுக்கிட்டு அந்த ஏகாதசியினுடைய பலன் உங்களுக்கு கிடைத்து விடாது. அதனால்தான் ஒரு அழகான பாசுரத்துல பெரியாழ்வார் சொல்றாரு, கண்ணா கண்ணா நான்முகனை படைத்தாயே கரியாய், இதெல்லாம் சொல்லிக்கிட்டே வர்றாரு. சொல்லிட்டு அவர் ஒரு அழகான விஷயத்தை சொல்றாரு. உண்ணானாள் பசி ஆவது ஒன்றில்லை ஓவாதே நமோ நாரணா என்று எண்ணானாலும் யஜூர் சாம வேத நான்மலர் கொண்டு உன பாதம் நன்னானாலும் அவை தத்துருமாகில் அன்று எனக்கு அவை பட்டினி நாளேங்கிறார். அவர் ரொம்ப அழகா சொல்லிடுறார். எனக்கு என்னைக்கு தெரியுமா பட்டினி நாள்? என்னைக்கு பட்டினி நாள்னா என்னைக்கு இறைவனை வணங்கவில்லையோ, என்றைக்கு நான்கு வேதங்களாலே அவனை துதிக்கவில்லையோ, என்று அவனுடைய திருவடிக்கு பல்லாண்டு பாடவில்லையோ, அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பம் வராது. வந்துருச்சுன்னா அன்னைக்கு நான் சாப்பிடலன்னுட்டு அர்த்தம். என்னைக்கு சாப்பிட்டேன் அப்படின்னுட்டு அர்த்தம் என்ன சொன்னா, என்னைக்கு இறைவனை துதித்து அவனை நினைத்து நினைத்து உருகி உருகி மலர்களாலே அவனை பல்லாண்டு பாடி நம்ம பண்றோம் இல்லையா, அந்த பூஜை என்றைக்கு இருக்குதோ அன்னைக்கு நான் விரதம் இருந்த மாதிரி, அன்னைக்கு சாப்பிட்ட மாதிரிங்கிறார். இன்னும் ஒரு விஷயம். அதனால ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு பெரியவர் சொன்னார், ஏகாதசிக்கு சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதான்னுட்டு ஒரு கேள்வி கேட்கும்போது அவர் சொன்னார், தாராளமா சாப்பிடலாமே. நான் கேட்டேன், என்ன சுவாமி நீங்க ஏருக்கு மாறா சொல்றீங்க, ஏகாதசி அன்னைக்கு ஒரு ஜலம் கூட வாயில போடக்கூடாது, நிர்ஜலமா இருக்கணும்னுட்டலாம், எதை சாப்பிடணும்னு கேளுன்னாராம். அப்புறம் அங்க எது சாப்பிடணும் அப்படின்னு கேட்கும்போது சொன்னாரு, கண்ணனுடைய திருநாமங்களை சாப்பிட வேண்டும். என்னங்க அதை சாப்பிட முடியுமா? சாப்பிட்டு இருக்கிறாரே ஆழ்வார், சாப்பிட்டு இருக்கிறாரே, உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெற்றிலை எல்லாம் எனக்கு கண்ணனே. அதை தானே பெரியாழ்வார் சொல்றாரு, உண்ணானாள் பசியாவது ஒன்றில்லை ஓம் நமோ நாரணா என்று நன்னா நாளும் ரெக்கு எதிர் சாம வேத நான்மலர் கொண்டு உனது பாதம் நன்னா நாடும் அவை தத்துருமாகில் அன்றவனுக்கு அவை பட்டினி நாளேன்னு தானே சொல்றாரு. அதனால இறைவனை நினைக்கும் போது பசிக்காது, பசிக்கும் பொழுது இறைவனுடைய நினைப்பு அறுபட்டு போயிடும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு விரதம் தான் இந்த ஏகாதசி விரதம். இந்த ஏகாதசி விரதத்துல கீழே உள்ள இந்த பெரியாழ்வானுடைய பாசுரத்தை நீங்கள் மனதிலே கொள்ளுங்கள். யதாசக்தி எப்படி விரதம் இருக்கணும், அங்க முக்கியம் என்னன்னா எம்பெருமானை நினைக்க வேண்டும். அதுக்கான ஒரு நாள் தான். டெய்லி நினைக்கிறோம், இருந்தாலும் ஸ்பெஷலா என்னதான் டெய்லி பலகாரம் சாப்பிட்டாலும் தீபாவளிக்கு ஒரு ஸ்பெஷல் பலகாரம் பண்ணி சாப்பிட்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு சிறப்பான ஒரு வழிபாட்டுக்குன்னு ஒரு நாள். எல்லா நாளும் 1 மணி நேரம்னா இன்னைக்கு 1.25 மணி நேரம் நம்ம பூஜை பண்ணலாம். அதுக்கான ஒரு அற்புதமான நாள் தான் இந்த ஏகாதசி நாள். நாளை அந்த ஏகாதசி நாள். அவசியம் அந்த ஏகாதசி நாளை நீங்கள் அனுசரியுங்கள். எம்பெருமானுடைய அளவற்ற திருவருளை பெறுங்கள்.